அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் ஜூன் பனிரெண்டாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஒன்பதாம் திருநாள், மூலா நட்சத்திரம், தனுசு ராசி, பிரதமை திதி, தேய்பிறை, ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம். அதுலேயுமே ஹிருதய நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஃபண்டாஸ்டிக்கான நாள். ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள், மேக்சிமம் எண்பது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் நல்லது நடக்கும். அதுல டாப் ரேட்டட் யாருன்னு கேட்டா தனுசு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேஷம், அதுக்கப்புறம் Simmam. இன்றைய நாள் நல்ல பணம் வரக்கூடிய, சுப செலவுகளும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் விருச்சிகத்துக்கு, மீனத்துக்கு, கடகத்துக்கு இருக்கிறது. பெரிய லாபம், கனத்த லாபம், பெரிய என்ன சொல்றது சன்மானம், பெரிய நட்பு, இந்த மாதிரிலாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் யாருக்கு அப்படின்னு கேட்டா கும்பத்துக்கு, மிதுனத்துக்கு, துலாத்துக்கு இருக்கு. யாருக்கெல்லாம் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், தேவையில்லாத சிக்கல்களுக்குள்ள பேசக்கூடாதுங்கிற மாதிரி இருக்க நிலைமைகள் யாருக்குன்னு கேட்டா ரிஷபத்துக்கு, அதுக்கப்புறம் Kanni, அதுக்கப்புறம் Magaram. இந்த மூன்று ராசிகள் லக்னங்கள்ல கொஞ்சம் பார்த்துக்கணும். மேஷ ராசியில் மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பாக்யஸ்தானம், தெய்வ அனுகிரகம் அபாரமா இருக்கு. என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அது தாராளமா நடக்கும். தெய்வ அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. அதனால பெரிய பெரிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறது முன்னாடியே தோணக்கூடிய ஒரு சக்தி பிறக்கக்கூடிய அற்புதமான நாள். ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. மெயினா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் சுப்பிரமணியன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு பார்வையிலையும் புதன் பார்வையிலையும் உட்கார்ந்துருக்கு கேது, நின்ற நட்சத்திரம் சந்திரன். அதனால பெருசா பாதிப்பு கொடுக்காது. ஆனாலும் சின்ன சின்ன இடங்கள்ல கரெக்டான விஷயத்த தப்பா பண்ணுவோம். இந்த கன்ஃபியூஷன் மட்டும்தான், குழப்பம் மட்டும்தான் கொடுக்கும். அது ஒன்றும் பெருசா ஒன்றும் பாதிக்காது. விநாயகரை மட்டும் பார்த்துட்டு போங்க, அவ்வளவுதான். இன்றைய நாள் ஃபென்டாஸ்டிக்கா இருக்கும். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸா இருக்கு. ஏன்னா ஏழாம் இடம் சொல்லக்கூடிய கலத்தர ஸ்தானத்திலையும் பார்ட்னர் கூடிய ஸ்தானத்திலையும் பொதுமக்களுக்கான ஸ்தானத்திலையும் காணாமல் போன ஒரு வஸ்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு இன்றைய நாள் ஒரு விடிவு காலம் பிறக்கும். மனசு அவ்வளோ சந்தோஷப்படும். நிறைய நல்ல விஷயங்களும் அறிவு கூர்மையும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான நாள். லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் கிரே நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாள். பொறுமையை மிகப்பெரிய அளவுல கடைபிடிக்கக்கூடிய நாள். எந்த விஷயத்தையுமே உங்களால ஈஸியா எடுத்து ஜெயிக்கக்கூடிய ஸ்தானம் ஏற்படுறது. மனோநிலை சங்கல்பம் அதிகமா இருக்கும். எல்லாத்துலயுமே வெற்றி பெறக்கூடிய அற்புதமான நாள். நிறைய பேருக்கு பணம் வரும். அதாவது யார்கிட்டயாவது வாங்கணும்னா இந்த நாள் வாங்கலாம். மிகவும் வெற்றிகரமான நாளா இருக்கப்படுது. மருத்துவர்களுக்கு மிக யோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஹயக்ரீவர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசி நிறம் பிங்க் நிறம். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். முழுக்க முழுக்க எண்ணங்கள் ஃபுல்லா அறிவு சார்ந்த எண்ணங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட எண்ணங்கள் எல்லாமே மனசுக்கு ரொம்ப சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. மனோநிலை அருமையா இருக்கும். நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு இன்றைய நாள் ஏற்பட போறது. அதனால தெய்வ அனுகிரகம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. ஸோ எந்த விஷயத்த நீங்க எடுக்கிறீங்களோ அந்த விஷயம் ரொம்ப நல்லா சாதகமா நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்லலாம். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகா கணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவுல தேவையான பணம் வரும். ரெண்டாவது, வீட்டுல பெரியவங்க மூலியமா நமக்கு நல்லது நடக்கும். மூணாவது, வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும்னா பக்கத்துல கோவில், விநாயகர் கோவில் இருக்கும். அங்க உங்களுக்கு நிலம் அமையக்கூடிய, வீடு அமையக்கூடிய பிராப்தம். நாலஞ்சு நாளா ஏதாவது பழுதாயிருந்ததுன்னா அதெல்லாம் இன்றைய நாள் சரி பண்ணிடுவீங்க. பேசிக்கலா இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நிறைய பிரச்சனைகள் குறையை தீர்க்கக்கூடிய அற்புதமான நாள். பிரசன்ன வெங்கடாச்சலபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மன ஒற்றுமை அதிகரிக்கக்கூடிய நாள். வினோதமான எண்ணங்களை நாம் மனதிலிருந்து பெருசுபடுத்தி சந்தோஷிக்கக்கூடிய அற்புதமான நாள். எதுக்காக இவ்வளவு நாள் நம்ம வெயிட் பண்ணிட்டு இருக்கோமோ அந்த விஷயம் கண்டிப்பா நடக்கும். நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நடக்காம இருந்த விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கும். அமோகமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் குகே சுப்பிரமணிய சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நீங்க பேசுனீங்கன்னா போதும், அறிவு அருவி மாதிரி கொட்டும். குடும்பத்துல எல்லா சங்கடங்களும் நிவர்த்தி ஆகும். மனசு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் டப்பு டப்புன்னு நடக்கும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாகணபதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வெளியூர் பிரயாணம், வெளிநாடு பிரயாணம், பெரிய பெரிய ஆட்களுடைய சவகாசம், அப்ரிசியேஷன், பாராட்டுக்கள், ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு சாதகமா நடக்கும். உண்மையா அது நமக்கு தான் நடக்குதாங்கிற ஒரு கன்ஃபியூஷன் வேற ஏற்படும். ஸோ பேசிக்கலி ரொம்ப அருமையா இருக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் முக்கியமான தெய்வங்கள்ல பஞ்சமுகி ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இடமாற்றம் கொடுக்கும். சில பேருக்கு இரவு நேர பயணம் ரொம்ப சாதகமாக மாறும். நிறைய தேவையில்லாத கன்ஃபியூஷன் எல்லாம் இன்றைய நாள் தீரும். ஒரு சில பேருக்கு ஹெல்த்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகக்கூடிய அருமையான நாள். தெய்வ அனுகிரகத்துக்கு மிகப்பெரிய அளவுல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய நாளா இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஸ்ரீராமன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகப்பெரிய பொருளாதாரத்தில் ஏற்றம் தரக்கூடிய நாள். பொருளாதாரத்தில் அபாரமான ஏற்றம், வேறு மொழி மனிதர்கள் மூலியமா லாபங்கள், மிகப்பெரிய அளவுல பொருளாதாரத்துல சந்தோஷம் மட்டும் கிடையாது. இன்ஃபேக்ட் இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒரு வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் சரபேஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம்.
மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலை இல்லாது கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு அருமையான வேலை கிடைக்கும். தர்ம கர்மாதிபதி யோகம்னு சொல்லுவோம். இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் பத்து புது நபர்களை பார்க்குற மாதிரி, கோவிலுக்கு நிறைய போற மாதிரி, சந்தோஷம் நிறைய பார்க்குற மாதிரி இருக்கக்கூடிய நாள். மிகப்பெரிய ஏற்றங்களும் அசாத்தியமான வெற்றியும் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போறது. மெயினாக ஆஞ்சநேயரை பிடிச்சுக்குங்க, மிகப்பெரிய அளவுல சாதகமான பலன்களை கொடுப்பார். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்தோன்னு குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.